மீன ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும்? ராசியில் சனி பகவான் ஏழரை நாடு சனி ஜென்ம சனியாக இருக்கின்றது. ராசியின் அதிபதி அனுகிரகம் குரு பகவான் நாலாம் பாவத்தில் இருக்கிறார். ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன். ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் வரும்போது உங்களுக்கு நல்ல தசை இருந்தால் வீட்டில் பெண் வாரிசு வர்றதுக்கு, நல்ல பெண் வாரிசு வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வீட்டில் சந்தோஷம் இருக்கும், அலைச்சல் இருக்கும், ஆனாலும் சந்தோஷம் இருக்கும். ராசியின் ஏழாம் பாவத்தில் செவ்வாய் சனியை பார்க்குறார். அதனால் கோபம் அதிகமாக இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். சில நேரம் தொழிலை விட்டு வெளியே போயிடலாமா என்று எல்லாம் நினைப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு சுமாரான காலம். ரொம்ப அதிகமாக பேசினீங்கன்னா பேர் புகழெல்லாம் கெட்டு போகும். வியாபாரிகளுக்கு, உள்நாட்டு வியாபாரிகளுக்கு சுமாரான நல்ல லாபம். ஆனால் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக பணம் முடக்கம் என்று சொல்லுவேன். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் வேலை முடித்து வந்த பிற்பாடு நல்லா தூக்கம் வரும். வீட்டில் சந்தோஷம் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஸ்டூடெண்ட் எல்லாமே கடுமையாக ஒழிக்க வேண்டிய காலம். விவசாயிகளுக்கு சுமாரான காலம். வயதானவர் எல்லோருக்கும் சனி செவ்வாயை பார்க்கிறது. அதனால் படிக்கட்டு இறங்கும் பொழுது இந்த ஏழரை நாடு சனி அந்த மாதிரி தான் இருக்குது. வெளிநாட்டு போகும்போது, வெளி ஊருக்கு போகும்போது தண்ணி கவனித்து குடிக்கணும். டைஃபாய்டு வர்றதுக்கு, மலேரியா வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. என பரிகாரம் செய்ய வேண்டும்.
பரிகாரம்.
தினமும் ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும். நமசிவாய மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். சனிக்கிழமை காக்காக்கு எள்ளில் சோறு அல்லது பூந்தி வாங்கிட்டு கொடுக்க வேண்டும். நமசிவாய நமசிவாய மந்திரத்தை ஜபிச்சு கொண்டு வந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.